இன்னைக்கு காலையில் மதுரையில் நடந்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட பெண்கள் தான் நாங்கள்லாம். பார்த்திங்கன்னா வேறு வேறு மாவட்டங்களிலிருந்து நிறைய பெண்கள் வந்து வந்திருக்காங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. எங்களை இப்போ அடைச்சி வச்சிருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டுப்பட்டி. முன்னாடி வந்து ஒரு 300 400 ஆடுகள் இருக்கும். அதை தாண்டி தான் நாங்கள் உள்ளேயே வரணும். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஹால் இப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி கிடையாது, சரியான சாப்பாடு வசதியும் கிடையாது. சாப்பாடு இல்லைனா கூட பரவாயில்லைங்க, தண்ணி ரொம்ப முக்கியம். குடிக்கிறதுக்கு இங்கே தண்ணி கிடையாது. பெரிய பெரிய கேனில் வச்சுருக்காங்க. அதுலேருந்து எப்படி நாங்கள் எடுத்து குடிக்க முடியும்? வாட்டர் பாட்டில்ஸும் போதுமான பாட்டில்ஸ் இங்கே கொடுக்கப்படலை. அண்டு ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுட்டு எல்லாமே வேஸ்ட்டு, யாருமே சாப்பிடவே இல்லை. அந்த வேஸ்ட்டு போட்டு வைக்கிறதுக்கு கூட ஒரு பேஸ்கெட்ஸ் கிடையாது. சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கும் எங்கேயுமே இங்கே தனியாக பைப்பும் கிடையாது. சரி, ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்கும்னு பார்த்தா இத்தனை ஒரு 700 800 பேருக்கான ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரெஸ்ட் ரூம் தான். இத்தனை லேடிஸ் இருக்கிற இடத்துல ரெண்டே ரெண்டு ரெஸ்ட் ரூம் மட்டும்தான் விட்டுருக்காங்க. மேலே ஒரு ஹால் ஃபுல்லாக இருக்குது, அங்கேயும் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஆனால் அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல, அதையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.